Hi, hello, twelfth standard students. எல்லாருக்கும் லீவ் விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா படிங்க. இந்த லீவை நல்லா பயன்படுத்துங்க. படிப்புல கவனம் செலுத்துங்க, சரிங்களா? செல்லெல்லாம் அம்மாட்ட கொடுத்துருங்க. எக்ஸாம் முடிகிற வரைக்கும் வாங்காதீங்க. அதுக்கப்புறம் இந்த செல்லை யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ படிக்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. ஸோ இந்த ஒன் வேர்டு ஆன்சர்ஸ் எல்லாம் உங்களுக்காக நான் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? நேத்தோட கண்டினியூ நான் இன்னைக்கு சொல்றேன். வாங்க, welcome. வாங்க, அப்படியே லைக் போட்டுக்கிட்டே வாங்க லைவ்ல இருக்கவங்க எல்லாம், ஓகேவா? உங்களுக்கு காதால கேட்கறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். படிக்கிறது அப்படியே வாழ்ந்து படிக்கிறதை விட சில பேர் காதால கேட்டுட்டு அதை அப்படியே அந்த ஸ்பாட் எழுதுவாங்க இல்லையா? அதுக்காக மட்டும்தான் இந்த பதிவு. வாங்க, welcome, very good. நல்லா படிங்க. இந்த லீவை நல்லா பயன்படுத்திக்கோங்க. நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை நல்லா வெற்றிகரமா அமையும். நீங்க என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோட்டை நீங்க தொட முடியும், சரிங்களா? இந்த படிக்கிற நேரத்துல படிச்சிருங்க, மத்த நேரத்துல விளையாடுங்க, சரிங்களா? ஓகே, வாங்க, welcome. நேத்தோட கண்டினியூ சொல்றேன். மவ்வு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் என்ற விதிப்படி புணர்ந்த சொல் டேஷ். மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் என்ற விதிப்படி புணர்ந்த சொல் இன நிறை. நீங்க படிச்சிருப்பீங்க, ஜஸ்ட் ஒரு ரீகால் மட்டும்தான், சரிங்களா? முதல் கல் என்னும் சிறுகதையின் ஆசிரியர் டேஷ். முதல் கல் என்னும் சிறுகதையின் ஆசிரியர் உத்தம சோழன். தெரிதான் பார்த்துக்கோங்க, அவ்வளவுதான். முதல் கல் என்ற சிறுகதையின் மைய கருத்து பொது நலன் பேணல். பொது நலன் பேணல். முதல்கல் என்ற சிறுகதை உணர்த்தும் கருத்து தனிமரம் தோப்பாகாது. தனிமரம் தோப்பாகாது. முதல்கல் சிறுகதையில் வடிவாய்க்காலை அடைத்திருந்தவை நெய்வேலி டேஷ் காட்டாமணக்கு செடிகள். உங்களுக்கு தெரியும் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம், ஜஸ்ட் ஒரு ரீகால். நம்ம மிஸ் சொல்லும் போது கேட்கிறோம் இல்லையா காது கொடுத்து, ஸோ அதை வச்சுட்டே நிறைய பேர் எழுதிடுவாங்க. அதனாலதான் உங்களுக்கு இந்த பதிவு போடுறேன். அப்படியே லைக் போட்டுட்டே லைக் போட்டுக்கிட்டே வாங்க. ஜஸ்ட் ஒரு கேட்கலாம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல கேட்கறதுல ஒன்றும் தப்பே கிடையாது. நல்லதெல்லாம் கேட்கலாம் இல்லையா? எக்ஸாம் நேரத்துல யார் என்ன சொன்னாலும் நல்லதெல்லாம் கேட்கலாம். அடுத்து கவனிங்கம்மா. முதல்ல நம்மாலே முடிஞ்சதை நாம் செய்வோம் என்று கூறியவர் அல்லி. முடிஞ்சதை நம் முதல்ல நம்மால முடிஞ்சதை நம்ம செய்வோம் என்று கூறியவர் அல்லி. யார் எது ஆகிய வினாக்கள் பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணைகள் முறையே டேஷ் டேஷ். யார் எது ஆகிய வினாச்சொற்கள் பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணைகள் முறையே உயர்திணை அக்ரிணை. உயர்திணை அக்ரிணை.
இரு திணைக்கும் பொதுவாக வரும் சொற்கள் குழந்தை, கதிரவன். இரு திணைக்கும் பொதுவாக டேஷ் டேஷ் குழந்தை, கதிரவன். மொழி அடிப்படை பண்புகள் திணை, பால், எண், இடம். மொழியின் அடிப்படை பண்புகள் திணை, பால், எண், இடம். இடம் டேஷ் வகைப்படும். இடம் மூன்று வகைப்படும். இடம் மூன்று வகைப்படும். மனித சமூகத்தின் அடிப்படை அலகு டேஷ் குடும்பம். சங்க காலத்தில் கண சமூகத்து தலைமை ஏற்றவர் டேஷ் தாய். மனையுறை மகளிர்க்கு ஆடவர் உயிரே என்று குறிப்பிடப்பட்ட நூல் டேஷ் குறுந்தொகை. மனையுறை மகளிர்க்கு ஆடவர் உயிரே என்று குறிப்பிடப்பட்ட நூல் குறுந்தொகை. அப்படியே லைக் போட்டுட்டே வாங்கம்மா, லைட்டா பண்ணிட்டே வாங்க. Very good. தாய் வழி சொத்துக்கள் பெண்டிருக்கே போய் சேர்ந்தன என்பதை குறிப்பிடும் நூல் டேஷ் குறுந்தொகை. சங்க காலத்தில் ஆண் மைய சமூக முறைக்கு எடுத்துக்காட்டு தந்தை வழி குடும்பம். குடும்பம் என்ற அமைப்பு ஏற்படுவதற்கு அடிப்படை டேஷ் திருமணம். குன்று சூழ்வான் மகனோடும் அறுவரானேம் இங்கு குறிப்பிடப்படுபவர் டேஷ் சுக்ரீவன். கம்பர் தான் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் டேஷ். கம்பர் தான் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் ராமாவதாரம். வேடுவர் தலைவன் டேஷ். வேடுவர் தலைவன் குகன். குகப்படலம் அமைந்துள்ள காண்டம் அயோத்தியா காண்டம். குகப்படலம் அமைந்துள்ள காண்டம் அயோத்தியா காண்டம். உவா என்பதன் பொருள் டேஷ். உவா என்பதன் பொருள் அமாவாசை. பாறை உடலுக்குள் பஞ்சுள்ளம் கொண்டவன் டேஷ். பாறை உடலுக்குள் பஞ்சுள்ளம் கொண்டவன் குகன். நம்ம புக்கில் இருக்கிறதே மட்டும் படிச்சா போறாது, சரிங்களா? ஃபுல் புக்கை ஃபுல் தரோ பண்ணணும். ஒரு லெசன் எடுத்துக்கிட்டோம்னா அதுல இருந்து எடுப்பாங்க, சரிங்களா? முக்கால்வாசி வரும். ஆனா ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் மார்க் அப்படி வெளியில இருந்து வந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க, புக்குக்குள்ள இருந்து கேட்டாங்கன்னா? அதனால இப்ப இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு ரீகால் மாதிரி நீங்க வச்சுக்கோங்க, ஓகேவா? அப்படியே லைக் போட்டுட்டே வாங்கம்மா, பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ஓகேவா? அடுத்து உரிமை தாகம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் டேஷ். உரிமை தாகம் என்னும் சிறுகதையின் ஆசிரியர் பூமணி. பூமணியின் அஞ்சாடி என்பது டேஷ் வகை நூல், புதியம் வகை நூல். அடே நலத்துக்கு களரணும்டா அப்பத்தான் வகுறு நிறையும் என்ற கூற்றை கூறியவர் யார்? சரிங்களா? அடே நலத்துக்கு களரணும்டா அப்பத்தான் வகுறு நிறையும் என்ற கூற்றை கூறியவர் முத்தையன். ஏட்டுச்சுவடியிலிருந்து திருக்குறள் முதன்முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி பனிரெண்டு, எயிட்டீன் டுவெல்.
மில்டனின் ஸ்வர்க்க நீக்கத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர் வெள்ளக்கால் பா சுப்பிரமணியனார். வெள்ளக்கால் பா சுப்பிரமணியனார். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் டேஷ். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உ வே சா. உ வே சா. உபத்தியாயர் என்ற சொல் யாரை குறிக்கும்? உபத்தியாயர் என்ற சொல் ஆசிரியரை குறிக்கும். கல்வி பயிற்சி என்பது டேஷ். வித்யாபியாசம். கல்வி பயிற்சி என்பது வித்யாபியாசம். லைக் போட்டு வாங்கம்மா, அப்பதான் யாருக்காவது போக முன்ன நோட்டிபிகேஷன் போய் சேரும். சரிங்களா? அதுக்கு தான், வேற ஒண்ணும் இல்லை. நம்மள மாதிரி எவ்வளவு பேர் எக்ஸாம் எழுதுறாங்க, அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க லைக் போட போட அவங்களுக்கு நோட்டிபிகேஷன் போய் சேரும். சரிங்களா? ஓகே. மேல் வாயிலக்கம் என்பதன் பொருள் டேஷ். மேல் வாயிலக்கம் என்பதன் பொருள் பின் பின்ன எண்களின் மேல் தொகை. மில்டனின் ஸ்வர்க்க நீக்கத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர் டேஷ். மில்டனின் ஸ்வர்க்க நீக்கத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர் வெள்ளக்கால் பா சுப்பிரமணியனார். கணக்காயர் என்போர் ஆசிரியர். ஓதர் பிரிவுக்குரிய காலம் டேஷ் ஆண்டுகள். எத்தனை ஆண்டுகள் அவங்க படிக்கிறாங்கன்னா மூன்று ஆண்டுகள். நெக்ஸ்ட், தொடைகள் நன்கு செழித்திருந்தால் டேஷ் வரும். தொடைகள் நன்கு செழ் வரும். பாக்கள்னா பாடல்கள். உவமை கவிஞர் என்று சிறப்பிக்கப்படுபவர் டேஷ். உவமை கவிஞர் என்று சிறப்பிக்கப்படுபவர் சுரதா. கவிஞர் சுரதா கவிதைகளுக்காகவே நடத்திய இதழ் காவியம். கவிஞர் சுரதா கவிதைகளுக்காகவே நடத்திய இதழ். நல்ல புலவர்களின் பாடல்களில் டேஷ் தங்கும், கீர்த்தி தங்கும். இடையீடு என்ற கவிதை இடம்பெற்றுள்ள கவிதை தொகுப்பின் பெயர் இதுவரை. இடையீடு என்ற கவிதை இடம்பெற்றுள்ள கவிதை தொகுப்பின் பெயர் டேஷ் கேட்டா இதுவரை. இடையீடு என்ற கவிதையில் அமைந்துள்ள உத்தி டேஷ். இடையீடு என்ற கவிதையில் அமைந்துள்ள உத்தி குறியீடு. கவிஞர் சி மணி அவர்கள் நடத்திய சிற்றிதழின் பெயர் நடை. பரிசு வேண்டி வாயிலில் நிற்பது டேஷ் பரிசில் துறை. பரிசு வேண்டி வாயிலில் நிற்பது பரிசில் துறை. நெக்ஸ்ட், பாடப்படும் ஆண் மகனது ஒழுகலாறுகளை கூறுவது டேஷ் திணை, பாடான் திணை. அதியமானுக்காக தூது சென்ற புலவர் டேஷ் ஔவையார். இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தாப்பா மிகும் இவ்விதியின்படி புணரும் சொல் டேஷ் எத்திசை. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தாப்பா மிகும் இவ்விதியின்படி புணரும் சொல் எத்திசை.
இயற்சீர் வெண்டளை என்பது டேஷ் மாமுன் நிறை. மாமுன் நிறை வந்தா அது இயற்சீர் வெண்டளை. வெண்பாவிற்குரிய ஓசை டேஷ் செப்பலோசை. வாழ்வை முதன்மையாக்கும் கூறுகளுள் முதன்மையானது பயணம். ஆழ என்பதன் வாய்ப்பாடு டேஷ் தேமா. நானாழி என்பதன் வாய்ப்பாடு டேஷ் தேமாங்காய். தென்னிந்தியாவின் நுழைவு வாயில் டேஷ். தென்னிந்தியாவின் நுழைவு வாயில் சென்னை. சென்னை நகராட்சி உருவாக்கப்பட்ட ஆண்டு டேஷ். சென்னை நகராட்சி உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு. இந்த பதிவுல வந்து கலந்துகிட்டவங்க எல்லாருக்குமே நன்றி. மீதி ஓரிரு வார்த்தைகள் விடையளி மீதி நாளைக்கு போடுறேன். நன்றி, வணக்கம். All the best students.